அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இதோ கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும். உங்கள் கால்களை கழுவிய பின் இம்மரத்தடியில் இளைப்பாருங்கள். தொடக்க நூல் 18வது அதிகாரம் இறைவசனம் 4. அடித்தல்ல மூன்றாவது படிநிலை என்ன அப்படின்னா உதைத்தல். அதுக்கு உதாரணமாக தான் கால்களை பற்றி ஒரு இறைவசனம் சொல்லியிருக்கேன். கால்களை கழுவிய பின், கால்களை கழுவிய பின் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பைபிளில் நிறைய இடங்கள்ல இருக்கு. இந்த கால்களை கழுவிய பின், இந்த உதைத்தல் பற்றிய துயரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திக்கும் போது இதை ஒட்டிய ஒரு புனிதர், நாமெல்லாம் அறிஞ்ச தெரிஞ்ச நம்மளுடைய காலகட்டங்களில் புனிதரான புனித தேவசகாயம் பிள்ளை நீலகண்டர் அப்படின்னு சொல்லி தான் இவருடைய பேரை சொல்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்து மதங்களில் இந்துக்களில் இன்றைக்கும் கால்களை கழுவிட்டு தான் உள்ள வருவாங்க. ஒரு சிலர் ஐயர் வீட்டு ஜனங்கள்லாம் அதிகமாக அந்த காலை கழுவிட்டு தான் உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க, வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப சமயப்பற்றுதலோடு வாழ்ந்த ஒரு இந்து மத நபர் புனித தேவசகாயம் பிள்ளை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவர் பொருளாதார ரீதியாக வறுமையில் வாடி இவருடைய குடும்பம் இருக்குது. அப்போ இவர் வேலை செஞ்ச இடத்துல என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மட்டும் குடும்பம் இவருடைய சூழ்நிலை இப்படி இருக்குங்கிறத அவர் சொல்கிறார். அப்போ அவர் வந்து அந்த வேலை செஞ்ச அந்த எஜமானி வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ யோபுவை பற்றி பைபிளில் இருக்கிற யோபுவை பற்றி அதிகமாக சொல்கிறார். சொன்னோன்னா அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்தவ மதத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறாரு. கிறிஸ்து மேலே அதிகமான பற்று கொண்டு வாழ்கிறார். இப்படி பற்று கொண்டு வாழும்போது ஃபுல்லாகவே கிறிஸ்தவ மதத்தை பரப்பக்கூடியவராக ஆயிட்டார். அப்போ இதிலிருந்து தான் அவருடைய காலங்கள் வந்து இதுலேருந்து தான் அவருக்கு வந்து கஷ்ட காலம் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, இவரை வந்து கிறிஸ்தவ மதத்தை நீ பரப்பக்கூடாது, கிறிஸ்துவ கும்பிடக்கூடாது அப்படின்னு அந்த சமயத்தில் உள்ளவங்க எல்லாரும் அவரை துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, என்னென்னமெல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் வாழ்ந்தாலும் இறந்தாலும் நான் கிறிஸ்துவுக்கே அப்படின்னு சொன்னார்ல பொழுது சின்னப்பர், அது போல் செத்து போனாலும் நான் இயேசு தான் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் இவரை வந்து துன்புறுத்தி ரொம்ப அடித்து உதைத்து இவரை சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி.
இந்த கால்களை கழுவிய பின் அப்படிங்கிறதுல அந்த உதைத்தல் அப்படிங்கிறதுக்கும் புனித தேவசகாயம் பிள்ளைக்கும் ஒத்தி வர ஒரு சிந்தனை என்ன அப்படின்னா, சிறு சிறு வெட்டுக்கள் தான் பெரிய மரங்களை, சிறு சிறு வெட்டுக்கள் தான் பெரிய மரங்களை வீழ்த்தும். சிறு சிறு வெட்டுக்கள் தான் பெரிய மரங்களை வீழ்த்தும். நாம் எப்படிப்பட்ட வெட்டுக்களை இந்த உலகில் நாம் பார்க்கும் மனிதர்களுக்கு கொடுக்கின்றோம்? ஜெபம். இயேசுவே, நான் மற்றவர்களை வதைக்காமல் உதைக்காமல் இருக்க வரம் தாரும். ஆமென்.